ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக தேர்தல் பகுப்பாய்வாளர் ஓய்வு பெற்ற பாலச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
தேர்தல் ரிசல்ட்டு வந்துருச்சு. இந்தியா கூட்டணியா தேசிய ஜனநாயக கூட்டணியான்னு தெரியாத அளவிற்கு ரெண்டுக்கும் மெஜாரிட்டி கிடைக்காத ஒரு சூழல் வந்து வந்திருக்கு. கூட்டணி கட்சிகளின் தயவில் தான் பாஜக ஆட்சி அமைக்க முடியுங்கிற நிலை வந்திருக்கு. இனி எப்படி அரசியல் களம் போகும்? கடந்த பத்து முறை தனித்து ராஜாவாக ஆட்சி செய்த அவர்கள் இப்போது கூட்டணி கட்சிகளின் பிடி, அது கூட்டணி கட்சிகள் தயவுங்கிற நிலைக்கு சென்றிருக்கிறாங்க. இனி எப்படி போகும் நிர்வாகம்லாம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தேர்தல் முடிவுகள் வந்து என்டிஏக்கு தான் சாதகமா இருக்கு. அவங்களால தான் இன்னைக்கு அரசு வந்து அமைக்க முடியுங்கிற அளவுல தான் இருக்கு. ஆனா அவங்க வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைக்கல. அதனால இந்த வெற்றி வந்து அவர்களுக்கு ஒரு தோல்வி. இது பிஜேபியின் தோல்வி, என்டிஏயின் வெற்றி அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா இப்ப கூட்டணி ஆட்சி தான் அவங்களால அமைக்க முடியும். ஆம், இவங்களை பொறுத்த மட்டும், இந்தியா கூட்டணியை பொறுத்த மட்டும் அவங்க எதிர்பார்த்ததை, நம்மளாம் எதிர்பார்த்ததை விட அவங்க மிகச்சிறப்பாக செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை.
ஆனால் நீங்கள் அதை தொடர்ச்சியாக சொன்னீங்க, அது இப்போ உள்ள நிலவரப்படி இரநூத்தி இருபதுலேருந்து இரநூத்தம்பதுக்குள்ளே வருவாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்மளுடைய நேர்காணலே தொடர்ச்சியாக சொன்னீங்க. அடித்து தூக்கிட்டு ராகுல் வந்துருவாருன்னு நீங்கள் சொல்லவே இல்லை. வர வாய்ப்பு இருக்குது, ஆனால் இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பதாவது பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க. அதே மாதிரி அந்த அதே ஃபிகர்ஸில் தான் நிற்கிறாங்க இந்த இந்தியா கூட்டணி. இப்போ சந்திரபாபு நாயுடு, நிதிஷ், ஷிண்டே இவங்க மூணு பேரையுமே இந்த தரப்பு நாடுறாங்க, பாஜக தரப்பு. ஏன் சோ what, நாங்களும் ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி இந்தியா கூட்டணி தலைவர்களும் காங்கிரஸ் தலைவர்களும் திமுக அமைச்சர்களையும் ரெண்டு மூணு பேர் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுவோங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நிருபர்கள் தான் எல்லா கேள்வியும் கேட்டுருவாங்கல்ல. கேட்டவுடனே ஆமாம் நான் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த வழிமுறையை எப்படி பார்க்குறீங்க? பாஜக கூட்டணி முயற்சிப்பது ஒரு புறம் இருக்கட்டும், அவங்க இயல்பாகவே அவங்க கூட்டணியில் இருக்கிறாங்க. ஏன் நாங்கள் சந்திரபாபு நாயுடு எங்களுக்கு நண்பர் தானே, தொண்ணூற்றி ஆறுலலாம் அலைன்ஸ் ஃபார்ம் ஒன்றும் எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு பீட்டர் அல்ஃபோன்ஸ் போன்றவர்கள் சந்திரபாபு நாயுடுவே நாங்கள் பேசலாம், பேச வாய்ப்பு இருக்குது, நிதிஷ்குமார் அகைன் எங்களோட இருந்தவர் தான், கூட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்களே, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவங்களுடைய வசதிக்காக பேசுறாங்க, வேற என்ன? அதாவது கொள்கை சார்ந்த கூட்டணியா வந்து இந்தியா கூட்டணி இருக்கு, அது மறுக்க முடியாத உண்மை. இந்தியா கூட்டணியில் உள்ள எல்லாருக்குமே வந்து மதச்சார்பின் மேல நம்பிக்கை இருக்கு, இது ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருக்கு, இதெல்லாம் இவருடைய பலம். சந்திரபாபு நாயுடு வந்து ஆஹ், எப்- சேரக்கூடாத இடத்துல போய் சேர்ந்துட்டாரு. அவர் தனியாகவே நின்றிருந்தாலும் இந்த வெற்றி அவருக்கு கிடைச்சிருக்கும். அது ஏனோ வந்து நம்பிக்கை இல்லை. வெற்றியை உறுதிப்படுத்துறதுக்காக அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட வந்து கூட்டு சேர்ந்தாரு. இப்படி கூட்டு சேர்ந்ததுக்கப்புறம் அதை டக்குன்னு முடிச்சுட்டு வருதுங்கிறது ethically it will be wrong.
ம்
அவருக்கு இமேஜ் என்ன ஆகும்னு சொல்லி சொல்ல முடியாது. தோ இந்த கூட்டணி தான், இந்தியா கூட்டணி தான் அவருக்கு இயல்பான கூட்டணி அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் உடனடியாக ஒரு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே டக்குன்னு என்ன காரணம்னு சொல்லி வைகோ வந்து ஒரு தடவை வந்து பிஜேபியோட ஜாயின் இது பண்ணி கூட்டணி சேர்ந்து ஜெயிச்சு. ஏன்னா அந்த கூட்டணி அவர் வைகோ வந்து ரொம்ப sharp person, all India level politics நல்லா தெரியும். அப்போ அனைத்து இந்திய அளவில் இன்னைக்கு பிஜேபி தான் ஸ்ட்ராங்காக போய்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும். அவங்க கூட கூட்டணி வச்சாரு, ஒரு சீட்டு ஜெயிச்சாரு. ஜெயிச்சு அடுத்து பதவியேற்பு விழாவுக்கு வந்து ராஜபக்சேயை கூப்பிட்டாரு அப்படிங்கிறத காரணமாக காட்டி முறியடிச்சுக்கிட்டார். அடுத்த நாளே முறியடிச்சுக்கிட்டார் வைகோ வந்து அந்த கூட்டணியிலிருந்து தன்னை விலக்கிக்கிட்டார். ஏன்னா அந்த கூட்டணி தனக்கு பொருந்தாத கூட்டணின்னு அவருக்கு தெரியும்.
ம்.
அவர் ஹிந்துத்துவ மேல் நம்பிக்கை உள்ளவர் கிடையாது வைகோ. அவர் திராவிட கொள்கை மேல் நம்பிக்கை உள்ளவர். ஆனால் அதுக்கு சரியான காரணம் அவருக்கு கிடைச்சது. ராஜபக்சே இவங்க கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விலகிட்டாரு. இப்போ இவங்களுக்கு அது மாதிரி எந்த சரியான காரணமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது விலகுறதுங்கிறது வந்து அன்எத்திக்கலாக தான் பார்க்கப்படும்.
ஆனால் அப்படி ஒரு வாய்ப்பு அமைந்தால் அது சரியாக இருக்குமா? ஏன்னா பவர் பாலிடிக்ஸில் அல்டிமேட் என்ன? அதிகாரத்தை கைப்பற்றுவது தான். நீங்கள் சொன்ன கொள்கை கூட்டணி, இந்தியா கூட்டணி எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் ஓட் பாலிடிக்ஸில் அரசியல் கட்சிகளுடைய ஒரே நோக்கம் அதிகாரத்தை கைப்பற்றுவது. மற்றதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்ப்பா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இது. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், அப்பீஸ்மெண்ட் பண்ணிக்கலாம், ஆனால் அதிகாரத்தை எப்படியா கைப்பற்றுவோம். ஏன் சிவசேனா காங்கிரஸ் சேரலையா? அது என்ன கொள்கை அரசியலா? இந்த மாதிரியான விஷயங்கள். சரத்பவார் காங்கிரஸ் சேர்ந்ததே கொள்கை அரசியல் கிடையாதுல்ல, காங்கிரஸ் எதிர்த்து தானே அவர் உருவானார். ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கும்போது ஒரு இவ்வளோ பெரிய வாய்ப்பு, ஒரு பிரதமர் வாய்ப்பு வருதுங்கிறப்ப கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போனால் என்ன அப்படிங்கிற டோனில் அவங்க முயற்சிப்பதை நம்ம எப்படி பார்க்குறது?
இல்லை, எப்படியா பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் வரும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுங்கிறது இயல்பு தானேன்னு சொல்லி சொன்னீங்க. ஆனால் இந்த இந்தியா கூட்டணி வந்து அப்படி இயல்பான விஷயங்களை பேசினவங்க கிடையாது. அவங்க ரொம்ப ஐடியலிசம் பேசினவங்க. இந்த நாட்டில் சர்வாதிகாரம் ஒழியணும், ஜனநாயக நெறிமுறைகள் காப்பாற்றப்பட வேண்டும் அப்படிலாம் பேசினவங்க. அதனால இது வந்து எனக்கு நெருடலாக தான் இருக்கும். இப்போ இவங்க போய் அவங்கள போய் பிடிச்சி இழுத்துக்கிட்டு வர்றது அப்படிங்கிறது நெருடலாக தான் இருக்கும்.
ம்
அவங்க எப்படியும் அவங்க கொஞ்ச நாள் இங்கே வரப்போகிறாங்க, அந்நேரம் வரட்டுமே.
ம் ம்
ஏன்னா மோ மோடி பிரதமராக இருந்தால் அவங்க ரெண்டு பேரும் அங்கே கண்டினியூ பண்ண முடியாது.
ஆ
அவர் அவங்கள கௌரவமாக நடத்த மாட்டார்.
ம்
அவருடைய பழைய ஹிஸ்ட்ரி அது மாதிரி.
ம் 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 அப்போ சந்திரபாபு நாயுடு விரும்ப மாட்டார் மோடி பிரதமர் ஆவதை, அப்படி தானே?
அவர் யாருமே விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவர் ரொம்ப எதேச்சாதிகாரமாக இருந்தாருங்கிறது நிஜம்தான்.
ம்
அதனால யாருமே விரும்ப மாட்டாங்க.
ம்
பிஜேபியிலே பல பேர் விரும்ப மாட்டாங்க.
ம் பாஜகலே பல பேர் விரும்பலை அப்படிங்கிற விஷயம் அது இப்போ ஏற்கனவே பல முறை பேசின விஷயமா இருக்குது. இப்போ இந்த நிலையில் இத்தனை ஆண்டு காலம் ஒரு தேர்தல் ஆணையம், நீதித்துறை, எக்ஸிக்யூட்டிவ் அமைப்புகள் எல்லாவற்றையும் தன்னிச்சையாக அவங்களே கட்டுப்படுத்தினாங்கிற விமர்சனம் வந்தது. இப்போ இப்படி ஒரு கூட்டணி கட்சியினுடைய தயவு இருக்கும் பட்சத்தில் பாஜக ஆட்சிங்கிறது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த சிஏஏ சட்டமாக இருக்கட்டும், பல்வேறு விஷயங்கள் வந்தது.
முந்தி முந்தி மாதிரி நினச்சபடி அவர் பண்ண முடியாது.
ம்
வச்ச நான் வச்சதான் வருஷன்னு சொல்லி சொல்ல முடியாது.
ம்
அதில் சந்தேகமே இல்லை, கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை.
ம்
அப்படி பண்ண முடியாது.
ம்
ஆ ஆனா கூட்டணி அவரு இப்ப அவருடைய நிலைமைய யோசிச்சு பாருங்க. அவருக்கு வந்து பிஜேபிக்குள்ளேயே எதிர்ப்பு இருக்கு.
ம்.
பிஜேபிக்கு வெளியில எதிர்ப்பு இருக்கு. ஆனா பிஜேபியில ஆர்எஸ்எஸ் ஒருவேளை கொஞ்ச நாள் கண்டினியூ பண்ணிட்டு எழுபது வயசான உடனே, எழுபது எழுபத்தஞ்சு வயசான உடனே கௌரவமா இன்னொரு ஆறு மாசத்துல கௌரவமா விடை கொடுத்தலாம்னு சொல்லி யோசிக்கலாம்.
ம்.
அப்படி அவங்க யோசிச்சா அந்த குறுகின காலத்துக்குள்ள ஏதாவது பயங்கரமா பண்ணி இவரை விட்டா நமக்கு ஒரு வழி இல்லைங்கிற நிலைமை உருவாக்கிடணும் அப்படின்னு சொல்லி இவர் பார்ப்பார்.
ம்.
இது வெரி ஷ்ரூட் பாலிட்டிஷியன். அதனால நிறைய பவர் டசல் இப்ப நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். பிஜேபிக்குள்ள நடக்கும்.
ம்.
இவர் வந்து விட்டு கொடுக்க மாட்டார். இவர் பதவியை விட்டுட்டு போறதுக்கு அவ்வளவு லேசில் வந்து இணங்க மாட்டார்.
ம். மோடியை சொல்கிறீங்க?
ஆமா, மோடி சொல்றேன்.
ம். ம். இல்லை, நாக்பூர் கட்டளையிட்டாலும் இவர் அதை மீறி அடம் பிடிச்சு இருக்க முடியுமா என்ன?
அதாவதுங்க, நீங்க வந்து ஒருத்தர் அளவுக்கு மீறி வளர்த்து விட்டீங்க, நம்ம காரியம்லாம் பண்றான்னு சொல்லி அளவுக்கு மீறி வளர்த்து விட்டா, அடுத்து அது வளர்த்து விட்டவருக்கே ஆபத்தா போயிருங்கிறதுக்கு அத்வானி தான் பெரிய உதாரணம். இவரை வளர்த்து விட்டதே அத்வானி தான்.
<laughs>
கடைசியில் அத்வானி கதி என்னாச்சு? ஏன்னோ காந்தி நகர்ல அத்வானி நிற்பாரு. நரேந்தர் நீ பாத்துக்கப்பா தேர்தல் வேலையெல்லாம், ஆ பாத்துக்கிறேங்க அப்படிம்பாரு.
ம்.
நான் எப்பயுமே அங்க வந்து லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசம் ஜெயிப்பாங்க. இப்ப பாருங்க அமித்ஷா எப்படி ஜெயிச்சிருக்காரு. அப்படித்தான் இருக்கும் நிலைமை வந்து.
ம். ம்.
அப்போ அவ்வளவு வளர்த்ததுக்கு அப்புறம் இவர் வந்து அத்வானி சொல்ல கேட்டாரா? இன்னைக்கு நம்ம காரியத்தை இவர் செய்யறாருனால ஆர்எஸ்எஸ் இவருக்கு முழு ஆதரவு கொடுத்தாங்க. Kashmir bifurcation, three seventy abolition, C A A, இது மாதிரி நம்ம காரியத்தை வாஜ்பாய் செய்யலை, இவர் செய்யறாரு, துணிச்சலா செய்யறாரு. அப்பர் காஸ்ட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்வேஷன், இதெல்லாம் இவர் பண்றதை பார்த்து கொடுத்தாங்க. ஆனா அடுத்து இவருடைய எல்லா காரியங்களும் அவங்க, அவங்களுக்கு ஓப்பா இருந்ததில்லை. ஆனா நம்முடைய மு-, முக்கியமான காரியங்களா நடக்குதுங்கிறனால மௌனம் காத்தார்கள் மற்ற விஷயங்களை பத்தி. ஆனா இன்னைக்கு வந்து என்ன வந்துருச்சு, கவர்மெண்ட் வந்து இவர் வந்து ஒரு முழுமையான ப-, ப-, மெஜாரிட்டியோடு இருந்த கவர்மெண்ட்டு அதுலேருந்து விலகி இன்னைக்கு வந்து, அ, ம-, இது தோழமை கட்சிகளை நாட வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துருச்சு. அப்ப இது வந்து இப்ப ப-, ஆர்எஸ்எஸ் எப்படி யோசிக்கலாம்? அவங்க வந்து என்னது யூஸ் அண்ட் த்ரோ தானே, நமக்கு தேவையான காரியம் நடந்துச்சுன்னா அடுத்த ஆளை பார்க்கறது தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய காரியம் நடக்கணும், அதான் முக்கியம்.
ம்.
They may like to give an honourable farewell to Modi, they may try.
ம்.
ஆனா போன்னு சொன்னா போகணும்னு எதிர்பார்ப்பாங்க. இவர் அப்படி போவாரா?
ம்.
எனக்கு அது சந்தேகம் இருக்கு.
மோடிக்கு பதிலாக நிதின் கட்கரி பேர் அடிபட்டது. சில ஊடகங்களில் மோடி படத்தை எடுத்துட்டு ஜேபி நட்டா படத்தை வச்சாங்க. ஸோ இதுவும் கொஞ்சம் சூசகமாக சில விஷயங்கள் பேசப்பட்டது. அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கா? பாஜக தான், ஆனால் வந்து ஆல்டர்னேட்டிவாக மோடிக்கு பதிலாக அடுத்த கட்ட தலைவர்கள்னு.
இது-, இதெல்லாம் யூகந்தாங்க. ஆனா பிஜேபியுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு சந்தோஷமா இருக்காது.
ம்.
ஆனா ம-, மோடி என்ன சொல்லுவாரு, நீங்க ஏன் உங்க சோல்ஜர்ஸை இறக்கலன்னு கேட்பாரு. ஏன்னா அவங்க வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க, அவங்களுடைய வாலண்டியர்ஸ் ஃபுல்லா இறங்கல இந்த தேர்தலில் யூபியில.
ம்.
அது உண்மை. அப்போ அவங்களுக்குள்ள டசில் இருக்கு.
ம்.
அந்த டசில்ல வந்து என்ன முடிவு ஆர்எஸ்எஸ் எடுக்குது, அதுக்கு எந்த அளவுக்கு மோடி கட்டுப்படுவார் அப்படிங்கிறத பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
ம். இப்போ உங்களுடைய பார்வையில்
கட்காரி பேர் ரொம்ப நாளா அடிபடுதுங்கிறது நிஜம்தான்.
இல்லை இல்லை
அ கட்காரி வந்து மோடிக்கு பதிலா வரணும்னு நினைக்கிறாங்கங்கிறதும் நிஜம்தான். மோடி பலன் இல்லாமல் போயிட்டார்னா அவருக்கு அடுத்து கட்காரியை கொண்டு வரதுக்கு தான் அவங்க முயற்சி பண்ணுவாங்க.
இப்போதைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை அமைக்கட்டும். ஆனால் மோடி வெர்சஸ் ஆர்எஸ்எஸ் பிரச்சனை, மோடி வெர்சஸ் பாஜக சீனியர் லீடர்ஸ்க்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை, பாஜக வெர்சஸ் கூட்டணி தலைவர்களிடம் ஏற்பட போகும் பிரச்சனை, இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது கூடிய விரைவில் அந்த கூட்டணியில் இருப்பவர்களே இயல்பாகவே இந்தியா கூட்டணிக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆகவே இந்தியா கூட்டணி எத்திக்கலுக்கு முரணாக எதுவும் செயல்பட வேணாம் அப்படிங்கிறது உங்களுடைய பார்வையாக இருக்குது, அப்படிதானே?
இல்ல, உடனடியா அப்படி யாரும் வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. நிச்சயமா நிச்சயமா வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
ம்
சந்திரபாபு நாயுடு உடனடியா வந்துருவாரு, அல்லது நிதிஷ்குமார் உடனடியா வந்துருவாரு அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. அவங்களுக்கு இன்னைக்கு வந்து இதுல என்டிஏ கூட்டணியில் இருக்கிறது வந்து வசதி அதிகமா இருக்கலாம். They may be on the dictating terms.
ம்
இன்னைக்கு அவங்களுடைய நிலைமை இப்போ அதிகாரம் அது மாதிரி இருக்கு, சுச்சுவேஷன் அது மாதிரி இருக்கு. அதை இழந்துட்டு வருவாங்களான்னு தெரியாது. அப்போ அதுல கொஞ்ச நாள் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் இவர் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு வந்து அங்கே வந்து இந்த கௌரவ குறைவு ஏதாவது ஏற்படுதுன்னா அதை காரணமாக வச்சு வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடனடியாக அவங்க வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆனால் அவர்கள் ஆட்சி அமைத்தாலும் நிறைய உள்முரண்கள் வர வாய்ப்பு இருக்குது, அப்படிதானே?
ஆமா, ஆமா, நிறைய நிறைய இருக்கு. ஏன்னா சந்திரபாபு நாயுடு வந்து முஸ்லீம்களுக்கு நான் கொடுப்பேன் கோட்டாங்கிறாரு.
ம்
இவங்க முஸ்லீம் கோட்டா கொடுக்கவே கூடாதுங்கிறாங்க. போதுமே, சந்திரபாபு நாயுடு ஓட் பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயம், அவர் விட்டு கொடுப்பாரா? இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு.
ம் ம்
பிஜேபி ரொம்ப விட்டு கொடுத்து போக வேண்டியிருக்கும், அடக்கி வாசிக்க வேண்டியிருக்கும் அவங்களுடைய கவர்மெண்ட் கண்டினியூ பண்ணணும்னா.
ம் சந்திரபாபுடைய மைண்ட் செட்டுங்கிறது ஓரளவுக்கு திராவிட கட்சிகளோட ஒத்து போனதாக இருக்கும்னு எதிர்பார்க்கலாமா? ஒரு மாநில சுயாட்சி அந்த மாதிரி விஷயங்கள்ல?
ஆமா, எதிர்பார்க்கலாம். ஆனா அதனால அவர் பிஜேபி கூட்டணி விட்டுட்டு இங்க வந்துருவாருன்னு சொல்லி நான் நம்பல.
ம்
இவர் கேட்கிற மாநில சுயாட்சி இவருக்கு அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அநேகமா ஆந்திரா பேக்கேஜ் இப்போ ஒர்க் அவுட் ஆயிரும்.
ம் ம் மாதிரியான ஒரு சூழல். ஏன்னா ஆந்திராவுக்கு வந்து இந்திரா காந்தியே எதிர்த்த வரலாறு உண்டு. இந்திரா காந்தியை எதிர்த்து தான் என் டி ராமராவ் வளர்ந்தார் அப்படிங்கிற ஒரு அரசியல் உண்டு. என் டி ராமராவ் மரபில் வந்தவர் தான் சந்திரபாபு நாயுடு அவர்களும். ஆகவே இப்போது ஒன்றியத்துடன் அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மாநில சுயாட்சி கொள்கை இருந்தாலும் பாஜகவின் பவர் பாலிடிக்ஸில் அவர் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார், அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்குவார்னு சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம். இந்த இந்தியா கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, சந்திரபாபு நாயுடு இவர்கள் பேர் அடிபடுவது, இவர்கள் ஆட்சியை அமைத்தாலும் இவர்களால் என்ன செய்ய முடியும் என்பதை ஒரு அரசியல் தொலைநோக்கராக இந்த விஷயங்களை எப்படி பார்க்கணுங்கிறது நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சுருக்கீங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.